வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லோரும்? இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இது வந்து என்ன பண்ண, நம்ம கேழ்வரகு மாவு கொஞ்சோண்டு சாப்பாடு போட்டு அதில் நல்லா உப்பு போட்டு நல்லா கொதிய வச்சு களி மாதிரி கிண்டி நைட்டு வச்சுருந்தது. அதை காலையில் எடுத்து பார்த்தா இப்படி இருக்குது. அதை வந்து ஒரு ரெண்டு கரண்டி, ரெண்டு கரண்டி இல்லை, நம்ம எவ்வளோ நம்ம சாப்பிட தேவையோ அதை எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு நாலு கரண்டி எடுத்துக்கிறேன். சரியா? நிறைய சாப்பிட்லாம். இது ஒன்றும் யாருக்கும் எந்த கெடுதலும் இல்லை, உடம்புக்கு நல்லது கொண்டு செய்கிறது தான். ஒரு நாலு கரண்டி போட்டுட்டோமா, என்ன பண்ணுறோம், பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை அதில் போடுறோம். நிறைய போட்டுங்க, நான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெங்காயம். சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் நல்லது. நான் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன், சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. அது உட உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் என்ன பண்ணுறோம், நம்ம தயிர், ஐயோ தயிர் வந்து நம்ம உர ஊற்றி வச்சுக்கிட்ட தயிர் இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். ஆனால் இது நம்ம பாக்கெட் தயிர் தான் நான் போடுறேன் இப்போ. அப்புறம் என்ன போட்டுக்கிறோன்னா கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்கிறோம். ஏற்கனவே அதில் சால்ட்டு போட்டு வச்சுருக்கேன், இருந்தாலும் திரும்ப நான் சால்ட்டு போட்டுக்கிட்டேன். பார்த்தீங்களா? தயிர், ஆனியன், நம்ம களி, கேழ்வரகு களி, இதை வந்து எல்லாமே ஒன்றா நம்ம சேர்த்து கலக்க போகிறோம். இது வந்து எதுக்கு சாப்பிட்றீங்கன்னா, நம்ம குழந்தைங்களும் சரி நல்ல ஆரோக்கியமாக உணவு கேட்கணும். நம்ம அந்த காலத்தில் இப்படி தான் சாப்பிட்டாங்க. ஆனால் இந்த காலத்தில் நம்ம மாறிட்டோம், பீஸா பர்கர்னு மாறிட்டோம். அதனால் திரும்ப நம்ம அந்த காலத்துக்கு போகணுன்னா, நமக்கு ஆரோக்கியமான சூழ்நிலை உருவாகணுன்னா நம்ம இந்த மாதிரி செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மெயினாக வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்கள், சுகர் பேஷண்ட் இருக்காங்களா, அக்கா தான், அந்த மாதிரி உள்ளவங்க நம்ம சாப்பிட்டோன்னா சுகர் ஏறாது, உடம்பு டயர்ட்னஸ் வராது, எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு காலை உணவு. நீங்கள் எல்லோரும் இதை டெய்லியும் ட்ரை பண்ணலாம். க நைட்டுக்கு வந்து செஞ்சு வச்சுட்டு காலையில் இது மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டா சுகர் ஏறாது. மதியம் நம்ம வழக்கம் போல் ஏதோ குழம்பு சாதம், காய்கறி கூட்டு பொரியல் அப்படி சாப்பிட்டுக்கலாம். இரவு வந்து நம்ம ஏதோ இட்லியோ தோசையோ சப்பாத்தியோ ஏதோ நார்மலாக உள்ள ஒரு டிஷ்ஷு சாப்பிட்டுக்கலாம். சரியா? இது வந்து அக்காவாக கண்டுபிடிச்ச டிஷ்ஷு, கண்டுபிடிக்கல, எல்லோரும் செஞ்ச டிஷ்ஷு தான். அக்கா செஞ்சுருக்கேன். நான் ரெகுலராக இதை சாப்பிட்றேன், நீங்களும் சாப்பிடுங்க. சுகர் இல்லாமல் நல்லா ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழுங்க. குழந்தைங்களுக்கும் கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லாருக்கும் ஒரு ஆரோக்கிய உணவு தான், யார் வேணாலும் சாப்பிட்லாம். சின்னவங்க பெரியவங்க வயசு உள்ளவங்க எல்லாருமே இதை சாப்பிட்றதுக்கு ஏதுவான உணவு. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அக்காவோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye, see you, tata.